நான் பஞ்சாயத்து தலைவராக இருந்திருக்கேன், ஜனாதிபதி விருது பெற்ற ஒருத்தன், எத்தனையோ பொறுப்புகள்ல இருந்திருக்கேன். தமிழ் உணர்வின் காரணமா காங்கிரசுக்கு மாற்றா திமுக வரும், தமிழர்களுக்காக நிற்குங்கிறதுக்காக 11 வயசுலயே நாங்க வீடு வீடா கோஷம் போட்டிருக்கோம். நான் எனக்கு இயற்கையாகவே இந்த காங்கிரசும் திமுக பேரை சொன்னாலே எனக்கு என்ன ஏதோ அறியாம ரத்தம் கொதிச்சிரும். அதுக்கு காரணம் வேற ஒண்ணும் இல்லை, நம்ம தமிழ் இன எதிர்ப்பு. இந்த மண் நமக்கானது, நம்ம மண்ணு, நம்ம மண்ணை அதிகாரத்துல நாம தான் இருக்கணும். அந்த கருணா கூட சேர்ந்தவன் தான் போல கல்யாண சுந்தரமோ, இந்த ராஜீவ்காந்திங்கிறவனை எச்சி பையன் ராஜீவ்காந்தி இன்னைக்கு எப்படிலாம் இருக்கான், விலை போய் இங்கிருந்து அவனுக்கு தெரிஞ்ச பையங்களெல்லாம் கொண்டு போயிடலாமான்னு நமக்கு கலங்கம் உண்டாக்கிக்கிட்டு இருக்கான். என் மனசுல என்ன தோணுதுன்னா, கருணாநிதி மகன் ஸ்டாலின் தான் வாரான், கொள்ளையடிக்கத்தான் போறான், மக்களே உஷாரா இருந்துக்கிடுங்கன்னு அவங்களை எச்சரிக்கிற மனநிலை தான் எனக்கு இருக்கு. இது அந்த திமுக நாய் சீமான் வெள்ளை வெளேர்னு இருக்கா, அப்ப அந்த வெள்ளை தூய்மையா இருக்கவனை எப்படியாவது கலங்கப்படுத்த முடியுமா? திமுக நாய்கள் இந்த வேலையை பார்க்குது. இன்று என் கருத்தை சொல்றேன், நம்ம தலைவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு இந்த தடவையே நம்ம தான் ஆட்சின்னு சொல்றாரு சீமா. ஆனா என் கருத்து, நாம் தமிழர் கட்சி என்பது எந்த தருணத்துல நீங்க ஆரம்பிக்கப்பட்டதுங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். நீங்க மறந்து விடக்கூடாது. ஒவ்வொரு நொடியும் நம் இனம் படுகொலை செய்யப்படும் போது இதே கருணாநிதியின் தெலுங்கனின் ஆட்சியையும் அங்கே காங்கிரசின் ஆட்சியும் நடந்து கொண்டிருக்கிற காலத்துல தான் தமிழர்களை அங்க அழித்து ஒழித்து கொல்லப்பட்ட காலத்துல தான் வேற வழி இல்லாம தமிழ் மக்களுக்கு நீ ஒரு படம் வேணும், ஒரு அமைப்பு வேணும். நாம தமிழர்களுக்காக குரல் கொடுக்கிறதுக்கு ஒரு அமைப்பு இல்லைன்னா தமிழர்கள் உலகத்துல அழிக்கப்பட்டுருவாங்கிறதுக்காக தொடங்கப்பட்டதுதான் நாம் தமிழர் கட்சி. வெறும் பதவிக்காக மட்டும் இல்லை, நாம அதிகாரத்துக்கு போகணும்னு நினைக்கிறதே தமிழர்களுக்காக உழைக்கிறதும் நம் இனம் மொழி நாடு வாழ்றதுக்காக உழைக்கணுங்கிறதுக்காக தான் நாம பதவி பெறணும்னுட்டு இந்த போராட்ட களத்துல நிக்கிறோம். ஒவ்வொரு கட்சியிலையும் ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு அரசு ரீதியான பதவிகள், இன்னைக்கு பஞ்சாயத்து தலைவர், உறுப்பினர், மாமன்ற உறுப்பினர், அது இது எம்எல்ஏ, எம்பின்னு ஒரு லட்சம் பதவி இருக்கும். அந்த 1 லட்சம் பதவியும் பிடிக்கிறது எதுக்காக? தமிழ் மக்களை முன்னிறுத்தி காப்பாற்றுறதுக்கு. அதுக்காக தமிழ் மக்களை தவிர வேற யாரும் இங்க வாழக்கூடாதுங்கிறதுக்காக இல்லை. தமிழன் தான் அதிகாரத்துல இருக்கணும், தமிழன் தான் அதிகாரத்துல இருந்தாதான் தமிழன் காப்பாற்றப்படுவான், தமிழ்நாடு காப்பாற்றப்படுங்கிறதுக்காகத்தான் நாம இந்த போராட்ட களத்துல இறங்கியிருக்கோம். இந்த போராட்டம் எதுக்குங்கிறத நாம உணர்ந்துகிட்டாலே நம்ம கிட்ட ஜாதி தானா போயிரும், மதம் தானா போயிரும், எல்லாமே நம்ம கிட்ட இருந்து விலகி போயிரும். அதனால ஒவ்வொருவனும் நாம தமிழன், தமிழனுக்கான படை நாம் தமிழருங்கிறது வெறும் சொகுசுக்காகவோ எதுக்குள்ள, தமிழர்களை ஒன்றுபடுத்தி தமிழனின் படையாக செயல்படுறதுக்கு தான் நாம் தமிழர் கட்சி ஆரம்பிச்சு நாம நடத்திக்கிட்டு இருக்கோங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். நாம எத்தனையோ லட்ச லட்ச லட்சக்கணக்கான அன்னைக்கு திமுக ஒரு 25 கோடியை செலவு பண்ணோம்.
அதிமுக ஒரு 25 கோடியை செலவு பண்ணும். அவங்களுக்கு நோக்கம் என்ன? அதிமுகவா இருந்தாலும் சரி திமுகவா இருந்தாலும் சரி அவங்களுக்கு வேற நோக்கமே கிடையாது. இந்தியாக்காரங்கிட்ட உடனே கொண்டு நம்மளை விற்பான், அவன் கொள்ளையை அடிச்சுக்கிடுவான். சில பேர் சொல்றாங்க, நீங்க ஆளுங்கட்சியா இருக்கிற அதிமுகவை எதிர்க்கணுமே தவிர திமுகவை எதிர்க்க கூடாது இல்ல, 10 வருஷமா ஆட்சியில இல்லாத கட்சியை எதிர்க்கிறீங்களே நீ கேட்கறாங்க. நாம வெறும் ஆட்சிக்கான கட்சி இல்லை, நாம இனத்தை அழிச்சது நமக்கு முதல் எதிரி. தமிழ்நாட்டுல ஒரு அரசியல் ரீதியாக முதல் எதிரி யாருன்னா திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ். இவைதான் நமக்கு முதல் எதிரி. ஏன்னா நம் இனம் அழிக்கப்படும் போது அழிச்சே தீரணும்னு வெறி கொண்டு நின்னது இந்திய அரச ஆண்ட காங்கிரஸ் கட்சி. காங்கிரஸ் கட்சியின் தலைமையில இருந்த இந்திய அரசு தான் நம்ம ஈழத்தமிழர்களை கொன்னாங்க. எங்கிருந்து மீன் பிடிக்க போன 840 மீனவர்களை, நம் ரத்தத்தை தமிழ் மீனவர்களை கொன்று குமிச்ச ஆதரவாக இருந்தது காங்கிரஸ் கட்சி. அதுக்கு முழு துணையா சீக்கிரம் போற நடத்தி முடிங்க, எவ்வளவு வேற கொல்லுவியலோ கொன்னு, எனக்கு தமிழ்நாட்டுக்குள்ள சில நெருக்கடிகள் இருக்கு, எனக்கு கெட்ட பேர் வரும், அதனால சீக்கிரம் போற சீக்கிரம் முடிவுக்கு கொண்டாங்கன்னு அந்த போர்ல கொலைய துரிதப்படுத்தினது கருணாநிதி. நீங்க அதுல ஒவ்வொருத்தரும் நம்ம நினைச்சுக்கணும். ஒவ்வொரு சும்மா கருணாநிதிய சீமான் பேசுறாரு, காங்கிரஸ ரத்னபாண்டி பேசுறான் அப்படிங்கிறதெல்லாம் காரணம் கொள்ளையடிக்கிறதுக்கும் இந்த நாட்டை பழக்கி கொடுத்தது கருணாநிதி தான். அதிமுக அதுல இருந்து வந்ததுதான், தாய்மரம் அதுதான், அதுல இருந்து வெட்டி கொண்டு தழுக்க வச்சதுதான் அதிமுக. அப்ப தாய் மரத்தை முதல்ல காலி பண்ணிட்டு தான் அடுத்து இந்த இதுக்கு போனோம். இந்த தாய் மரமான திமுக காங்கிரஸ வேரோடும் வேரோடி மண்ணோடும் தமிழனா பிறந்த நமக்கு நம்மளுடைய கடமை. நான் எனக்கு இயற்கையாகவே இந்த காங்கிரஸும் திமுக பேரை சொன்னாலே எனக்கு என்ன ஏதோ அறியாம ரத்தம் கொதிச்சிரும். அதுக்கு காரணம் வேற ஒண்ணும் இல்லை, நம்ம தமிழ் இன எதிர்ப்பு. ஆதியில இருந்த 67லயே நான் திமுகவுக்கு ஆதரவா பேசியிருக்கோம் தமிழ் உணர்வின் காரணமா. இந்த தெலுங்கு அது இதுங்கெல்லாம் அப்போ நமக்கு தெரியாது. தமிழ் உணர்வின் காரணமா காங்கிரசுக்கு மாற்றா திமுக வரும், தமிழர்களுக்காக நிற்குங்கிறதுக்காக 11 வயசுலயே நாங்க வீடு வீடா கோஷம் போட்டிருக்கோம். நாம அன்னைக்கு செஞ்சது எவ்வளவு பெரிய தப்புன்னு இன்னைக்கு நினைக்கிறோம். அவன் தெலுங்கனா இருந்திருக்கான், அண்ணாதுரையும் தெலுங்கன் தான், நம்ம கருணாநிதியும் தெலுங்கன் தான். ஆனா அவன் சுகமா வாழட்டு, நான் வேண்டான்னு சொல்லல, தெலுங்கர் நல்லா இருக்கட்டு. இந்த மண் நமக்கானது, நம்ம மண்ணு, நம்ம மண்ணை அதிகாரத்துல நாம தான் இருக்கணும். அதை நீங்க புரிஞ்சுக்கிடணும். அதனாலதான் நான் பேசுற கூட்டங்கள்ல எல்லாம் கூட மற்ற எந்த பிரச்சனைக்கும் முக்கியத்துவம் கொடுக்காம நம்ம இனத்துக்காக போராடுறது. ஒருவேளை இளைஞர்கள் 30 வயசு, 25 வயசு, 40 வயசுல இருக்கிறவங்களுக்கு இன்னும் ஒரு 25 வருஷம் 30 வருஷம் அரசியல்ல வாய்ப்பு இருக்கும், பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆனா என்ன போன்ற 65 வயசு சக்கரை வியாதி அது இது பிரஷர்னு இருக்கவன் என்னைக்கு போறோமோ நாம உயிரோட இருக்கும் போதே நம்ம தமிழ்நாட்டில், அதுவும் நம் பகுதியில் இருக்க மக்கள்கிட்ட அந்த உணர்வை ஊட்டணும், இளைஞர்கள்ட்ட ஊட்டணுங்கிறது தான் கொஞ்சம் வேகமாயும் உணர்வாயும் பேசுறது. உணர்வு என்ன அறியாமலே வந்துடும் இந்த கழுசட அரசியல்களை பேசும் பொழுது. அதனால இன்னைக்கு நம்மள கூட நான் இப்ப நானே இருக்கேன்னா என்ன கூட விலை கொடுத்து வாங்க திமுக அண்ணா திமுக முயற்சிக்கலாம். ஏன்னா இப்ப எல்லாருக்குமே பணங்கிறதுல ஒரு ஆசை இருக்கும், சுகமா இருக்கணுங்கிற ஆசையும் நம்ம எல்லாரும் மனதுக்குள்ளேயும் இருக்கலாம். அதை அந்த பலகீனங்களை பயன்படுத்தி திமுக அண்ணா திமுக காரன் பேரம் பேச வருவான். நீ தம்பி நீ வேற ஒன்றும் செய்ய வேண்டாம், இன்னும் ஒரு 10,000 ரூபாய வச்சுக்க, நீ திமுகவுக்கு எங்க கட்சிக்கே வர வேண்டாம், நீ அங்கிருந்து ஓட்டு கேட்காம அமைதியாயிருன்னு சொல்லுவான். அப்படிப்பட்ட சூழ்ச்சியெல்லாம் அவனோ பண்ணுவானவன். அப்படிப்பட்ட வேலையில விலை போனவன் தான் இந்த ராஜீவ்காந்திங்கிறவன் திமுகவுக்கு போனான். இங்க அவன் பேர் என்ன, கல்யாண சுந்தரம் காட்டி கொடுக்குறவன் போனான். இந்த காணாங்கிற பேரே விளங்காது போல் இருக்கு. அங்க ஈழத்துல நம்ம தலைவரை காட்டி கொடுத்தான், அவன் பேர் என்ன, கருணா. அந்த கருணா கூட சேர்ந்தவன் தான் போல கல்யாண சுந்தரமும். இந்த ராஜீவ்காந்திங்கிறவனை நம்ம தலைவர் சீமான் கட்சியில சேர்க்கலாமா? அந்த செரிக்குமோ தான் முதல்ல நம்ம நாட்டை சீரழிக்கிறதுக்கு படையை அனுப்புனா ராஜீவ்காந்திங்கிறவன். அவன் பேரை தாங்கி நிற்கிறவனை கட்சிக்குள்ள எடுத்திருக்கவே கூடாது. நம் தலைவர் நல்லவன், கெட்டிக்காரன், நம்ம என்ன மாதிரி கொஞ்சம் கோபக்காரனே தவிர நல்லவன், மக்களை பற்றியே சிந்திச்சுக்கிட்டு இருக்கவன், தமிழ் இனத்தை பற்றியே சிந்திக்கிட்டு இருக்க காரணத்தினால பேரை பற்றி என்ன இருக்குன்னு அவன் அந்த ராஜீவ்காந்தியை சேர்த்துக்கிட்டான். அந்த எச்சி பையன் ராஜீவ்காந்தி இன்னைக்கு எப்படிலாம் இருக்கான், விலை போய் இங்கிருந்து அவனுக்கு தெரிஞ்ச பையங்களெல்லாம் கொண்டு போயிடலாமான்னு நமக்கு கலங்கம் உண்டாக்கிக்கிட்டு இருக்கான். அதெல்லாம் நீங்க கருத்துல கொண்டு நாம வந்து ஆணித்தரமா இதுல எவ்வளவு வாக்குகளை வாங்க முடியுமோ, எவன் எதையும் சொல்லட்டு. அண்ணன் சொன்ன மாதிரி சசிகலா இந்த கருணாநிதி குடும்பத்தை விட மோசமா 1000 தான் இருந்தாலும் நான் சொல்றேன், நான் ஒருபோதும் 10 பைசா, நான் பஞ்சாயத்து தலைவராக இருந்திருக்கேன், ஜனாதிபதி விருது பெற்ற ஒருத்தன், எத்தனையோ பொறுப்புகள்ல இருந்திருக்கேன். அப்படி பொறுப்புகள்ல இருந்தும் என்றும் ஒரு பைசாவுக்கு ஆசைப்பட்டதில்லை. அப்படிப்பட்ட நான் சொல்றேன், சசிகலா எவ்வளவுதான் இருந்தாலும் ஜெயலலிதாவுக்கு துணையா இருந்த காரணத்தினால அவளுக்கு 4 வருஷம் தண்டனையை அனுபவிச்சு 10 கோடி அபராதம் கட்டி வெளியே வந்திருக்கா. அவ நம்ம தமிழச்சி. ஆனா அந்த கழுசடை திமுக கருணாநிதி எவ்வளவு பெரிய பெரிய கேடானவங்கிறது ஒவ்வொருத்தரும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கணும். இந்தியாவிலேயே ஒரு மாநில முதல்வர் மேல இந்த சர்க்காரியா கமிஷன் ஊழலுக்காக கமிஷன் அமைக்கப்பட்டது அன்றிலிருந்து இன்று வரையும் கருணாநிதி மேல மட்டும்தான். அவன் அந்த சர்க்காரியா கமிஷன் மேல உள்ள தீர்ப்புல அவன் கேஸ்ல வாதாடி அவன் வரல. இந்திரா தான் அந்த கமிஷனை அமைச்சா. இந்திராவுக்கு காலை பிடிச்சு இந்திராவுக்கு சேகவம் செஞ்சு அவன் அந்த இந்திரா கையினாலேயே அந்த தீர்ப்பை குப்பை கூடையில போட வச்சான்.
எனக்கு இப்படித்தான் தோணுது. அவன் கருணாநிதி மகனா பார்த்து போறான், வாராரு ஸ்டாலின் தான் வாராரு அப்படி இப்படின்னு போடுறான். அது எனக்கு என் மனசுல என்ன தோணுதுன்னா, கருணாநிதி மகன் ஸ்டாலின் தான் வாரான், கொள்ளையடிக்கத்தான் போறான், மக்களே உஷாரா இருந்துக்கிடுங்கன்னு அவங்கள எச்சரிக்கிற மனநிலை தான் எனக்கு இருக்கு. அவன் மட்டும் என்னைக்கும் மாற மாட்டான். எட்டிக்காய் இனிப்பா திராட்சை பழமா ஆகுவான்? நீங்க புரிஞ்சு பார்க்கணும். எட்டிக்காய் எட்டிக்காயா தான் இருக்கும், திராட்சை திராட்சையா தான் இருக்கும். கருணாநிதி கும்பல் இப்ப துடிச்சுக்கிட்டு நிக்கு. 10 ஆண்டு காலமா கொள்ளையடிக்கிறதுக்கு வழி இல்லை. இன்னைக்கும் எதிர்கட்சிக்கும் கொள்ளையடிக்கிறதுல பங்கு உண்டு. ஆனா முதல் பங்கு அதிமுகவுக்கும், ரெண்டாவது பங்கு தான் இவனுக்கு கிடைக்கும். அதனால நாம முத பங்கு கொள்ளையடிக்கிற இடத்துக்கு வரணுமே நீ துடிக்கிறான். அவங்களுக்கு வேற நோக்கம் கிடையாது. நீங்க உங்களை பெரிய ஆளாக்கிறணும், உலகத்திலேயே பெரிய ஆளாக்கிறணும், தமிழ் மொழி கொடி கட்டி பறக்கணும், அது இது எதுவுமே கிடையாது. தன் குடும்பம் தன்னை சுற்றி அவனுக்கு துதி பாடுற 5-6 பேர் இருப்பான் இல்லையா? KN Nehru, அவன் பேர் என்ன, ஐ பெரியசாமி, அவன் இவன் கப்பரவாயன் துரைமுருகன், அப்படி 5-6 பேரை வாழ வைக்கிறதுக்காக அவங்க முயற்சிக்கிறாங்க. நம் இனம் வாழ, நம் இனம் வாழ, நம்ம குளோரியான் சேர்த்து எம்எல்ஏ ஆகணுங்கிறது இல்லை, சீமானுடைய முகம்தான் நம்ம குளோரியான். எல்லா 234 தொகுதியிலையும் நிற்கிறது சீமான் தான். சட்டப்படி சீமானே 234 தொகுதியிலையும் நிற்க முடியாது. அதன் காரணமா அங்க அங்க ஒவ்வொரு வேட்பாளர் இருப்பாங்க. நம்ம ஆளு கொஞ்சம் கொஞ்சம் அமர்ந்த ஆளு தான். அமர்ந்த இப்ப என்ன மாதிரி இருந்தாலும் நீங்க குறை சொல்றீங்க, ரத்னபாண்டி கொதிக்கிறாங்க மேடையில, நீ கொஞ்சம் அமர்ந்த ஆளா இருக்கிய, உங்களுக்கு ஏற்ற ஆளு, அதனால அவரை ஆதரிங்க. அவரை ஆதரிக்கிறதன் மூலமா நம்ம சீமானை ஆதரிக்கிறோம், அவரை வெற்றி கொள்ள செய்கிறோம். நம்மளுடைய சித்தாந்தம் என்ன? ஒரு நாவிதர் ஏன்னா நம்ம 1 லட்சம் பேர் இங்க இருக்கலாம் இந்திய தமிழ்நாட்டுல. ஆனா அவன் தூய தமிழன், அவனுக்கும் சீட்டு கொடுக்கிறது. நம்ம குயவரா இருப்பாரு, பானை சட்டி செய்யறவர் சில ஆயிரம் பேர் தான் இருப்பாங்க, அவங்களுக்கும் சீட்டு உண்டு. வண்ணார் சலவை தொழிலாளி, அவங்களும் சுற்பமான எண்ணிக்கையில தான் இருப்பாங்க, அவங்களுக்கும் வாய்ப்பு கொடுக்கணும். இன்று என் கருத்தை சொல்றேன், நம்ம தலைவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு இந்த தடவையே நம்ம தான் ஆட்சின்னு சொல்றாரு சீமா. ஆனா என் கருத்து, இந்த கபடி விளையாட்டு நாங்க சின்ன பிள்ளையில விளையாட போவோம், அப்போ செமி ஃபைனலு ஃபைனலும் பண்ணுவேன். அந்த மாதிரி இது நமக்கு 26ல வெற்றி பெறுறதுக்கான ஒரு கட்டம். இதுல எவ்வளவு தூரம் வாக்கு வாங்குறோமோ அதுல நாம 26ல நிச்சயம் வெற்றி பெற்று உள்ள போவோம். அதனால ஒவ்வொரு வரும் அவன் அவன் பூத்துல. இப்ப நான் இருக்கேன்னா நான் ஒண்ணு எம்ஜிஆர் மாதிரி எல்லா இடமும் அறிமுகமான ஆளும் இல்லை, நான் கையை காட்டின உடனே ஓட்ட போட மாட்டான், நான் சாதாரண ஒரு நபர். அப்ப என் ஊருக்குள்ள நான் பஞ்சாயத்து தலைவரா இருக்கேன், அப்போ எனக்கு 10 பேர் அறிஞ்சவன் தெரிஞ்சவன் இருப்பான். அப்ப அந்த மக்களோட பேசி நான் ஓட்டு போடுற பூத்துல நம்ம தான் கூடுதல் ஓட்டு வாங்கணும்னு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தமிழ் மகனும் நீங்க நினைச்சீங்கன்னா நாம வெற்றியும் அடையலாம், நாம இலக்கை கொண்டு போறதுக்கு வசமா இருக்கும். நம்ம சீமான் வந்து இந்த எச்சிக்கல தலைவர்கள் இல்லை, எதையும் எதிர்பார்க்கறதும் இல்லை, எதையுங்கிறது இல்லை. இந்த இவனு மாதிரி இல்லை. சசிகலா ஒரு மனுஷி, ஒரு தமிழச்சி. அவளை எல்லா இடமும் அவர் போய் எங்க போயிட்டு வந்தாலும் பத்திரிகையாளர்கள் வருவான், பேட்டி கொடுப்பாரு. இது தனிப்பட்ட முறையில சும்மா அவர் நலம் விசாரிச்சுட்டு வந்ததுனால அவரை அந்த அம்மாவை பார்த்துட்டு வந்து பத்திரிகையாளர்களுக்கு கூட பேட்டி கொடுக்கல. ஏன்னா அந்த சந்திப்புக்கு அவரே முக்கியத்துவம் கொடுக்கல. இதை அந்த திமுக நாய் சீமான் வெள்ளை வெளேர்னு இருக்கா, அப்ப அந்த வெள்ளை தூய்மையா இருக்கவனை எப்படியாவது கலங்கப்படுத்த முடியுமா? சீமான் மேல அங்க கொள்ளையடிச்சான், இங்க கொள்ளையடிச்சான், ஸ்பெக்ட்ரத்துல கொள்ளையடிச்சான், ஆராசாவை உள்ள போட்ட மாதிரியா, அந்த கனிமொழியை உள்ள போட்ட மாதிரியா, இந்த ஊழல் வழக்குகள்லயோ ஊழல் பேச்சுகள்லயோ சிக்காத ஆளு சீமான். அப்ப எப்படியாவது சொத்தோல அவன் மேல எதையாவது கலங்கத்தை வீசுவோமான்னு திமுக நாய்கள் இந்த வேலையை பார்க்குது. நாம வெறி கொண்டு நிற்கணும். இதுல நாம ஒவ்வொருவரும் ஒரு மனிதன் 100 ஓட்டை சேகரிக்கணுங்கிற ஒரு வெறியோட நீங்க செயல்படணும்னு கேட்டுக்கொண்டு.